அதுக்கேம் அட்ட உன்னை உருவாக்கூடாது நீ பயப்படக்கூடாது கலக்கம் நான் உனக்கு சமீபமாயிருக்கேன்

பயமோ நசு அது சாத்தானின் தந்திர குரல் அது தந்திரமே நீ அவன் உன்னை மேற்கொள்ள இடம் கொடுக்க கூடாது

உன்னைக்கு புதிய ஜீவனை இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார் நீங்க கொத்த ஜீவத்தை முடிந்து பிரபு அனுகிரிஞ்சு போத்துனா இயேசு கிறிஸ்து நாமத்திலே உனக்கு வெற்றி உண்டு இயேசு கிறிஸ்து நாமமுள்ள உனக்கு விஜயம் உண்டு நீ உயிர் பெற முடியும் நீ பிரதிகின்ச கலவு நீ ஜெயம் ஜெயம் பெற முடியும் நீ ஜெயம் பொந்த கலவு வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில போக முடியும் விஜய ஜெயித்து ஜெய ஜீவத்தை பிரபு உன்னை விட்டு விலகி போனவர்கள் உன்னத்திலே வருவார்கள் நீ நீ தூரம் தூரம் உன்னை வெளிய போனா நீ இளந்து ஆசீர்வாதங்களை திரும்ப பெற்றுக்கொள்வாய் கொள்வாய் நீ போய் ஆசீர்வாதம் திருப்பி பொந்த கலவு உன்னுடைய ஆசீர்வாதங்கள் வேற ஒருவரா எடுக்கப்பட்டிருந்தால் அது உங்களுக்கு திரும்பி வச்சு சேரும் நீ ஆசிர்வாதம் கர்த்தரை நம்புகள்

நா எல்லார கூடி மயில் கொண்டாடுவோ அவரும் நால்லாரும் கூடி மயில் கொண்டுவோ சற்றும் மாசில்லா நம் ஏதரை வாழ்த்தி பாடுவோ மகிழ் கொண்டாடுவோம் Mayil kondaadu His call ministries, is 10 Mohammed Abdullah 2nd Street Opposite International Cricket Stadium Chepauk Chennai 600005 India Phone 9144 Two eight five two eight two eight two. Mobile phone and WhatsApp nine one nine eight four one two seven one eight five eight. Email Sam at echo of his call .org. Website www.echoofhiscall.org. God bless you.